இரண்டடி இமயமாய் நம் வாழ்க்கையை உயர்த்துகிற அற்புதமான திருக்குறளை இந்த செந்தமிழ் செல்வங்கள் இந்த மன்றத்தில் பேசி தமிழை தரம் உயர்த்துகிற ஒரு அற்புதமான பணியில் ஈடுபட்டு நடுவர்களுடைய மதிப்பீடுகளை எல்லாம் வாங்கி அடுத்து என்ன நடக்கப் போகிறது அப்படிங்கிற ஆவலோடு காத்திருக்கிறார்கள். இருபது குழந்தைகளுக்கும் அற்புதமான வழிகாட்டுதல்களை, மதிப்புரைகளை வழங்கிய எங்கள் பாசத்திற்குரிய நடுவர்களிடம் இந்த சுற்று, இந்த இருபது குழந்தைகளும் பேசின இந்த பேச்சு, அவங்க ஒவ்வொருவரும் தேர்வு செய்த அந்த குறள், அதுக்காக அவங்க போட்ட அந்த மெனக்கெடல், இந்த மேடையில் அவர்கள் வெளிப்பட்ட விதம், இது அத்தனையும் நீங்கள் ரசித்து அந்தந்த நேரத்தில் நிறைய தகவல்களை எங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க. இருந்தாலும் திகட்ட திகட்ட இருபது குழந்தைகளும் திருக்குறளோடு தமிழையும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள். இந்த அற்புதமான தித்திப்பான இந்த சுற்று உங்கள் மனதுக்கு எவ்வளவு நிறைவாக இருந்தது அப்படிங்கிறத இந்த நிறைவு நேரத்தில் கேட்கணும்னு ஆசைப்படுறேன். முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய பசுமை கவிஞர் மகாகவி பாரதியினுடைய பண்பாட்டு பரம்பரையில் வந்த எங்கள் பாரதியாரின் எள்ளு பெயரன் அன்பு அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று ஏன் பாரதியார் பாடினார், அது ஏன் அத்துணை உண்மை என்பதை இன்றைக்கு எல்லா குழந்தைகளும் நிரூபிச்சிருக்காங்க. இந்த ஒரு களத்தை உங்களுக்காக அமைத்து கொடுத்த சங்கரா தொலைக்காட்சி நிர்வாகத்துக்கு நீங்கள் என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்க வேண்டும். திருக்குறளை வந்து நீங்க வெறும் மனப்பாட பகுதியாக நினைச்சிட்டு கடந்து போய்விடக்கூடாது. அது என்றைக்குமே உங்களுடைய மனசுல ஒரு நல்ல பாடமா வாழ்நாள் முழுக்க இருக்கணும் என்பதற்காக சங்கரா தொலைக்காட்சியும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களும் இந்த அற்புதமான சுற்றை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த சுற்றை எல்லா செல்லங்களுமே ரொம்ப சிறப்பாக கையாண்டீங்க. இது அவ்வளோ எளிது கிடையாது. எனக்கு என்ன ஆச்சரியமா இருந்ததுன்னா, அரிதினும் அரிதான குறட்பாக்களையும் தேர்ந்தெடுக்கிறீங்க, அதுலேயும் ஒரு தனித்துவம், புரிந்து கொள்வதற்கு அவ்வளவு எளிமையாக இல்லாத குறட்பாக்களையும் தேர்ந்தெடுத்து சில குழந்தைகள் பேசுனீங்க. ரொம்ப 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 ரசித்து கேட்டேன். இதுவரை நடந்த சுற்றுகளை காட்டிலும் இந்த ஒரு சுற்று இன்னும் சுவை மிக்கதாக இருந்தது. இன்றைய சுற்றுல வழக்கம் போல ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து சக நடுவராக பணியாற்றியிருக்காங்க. அவர் வந்து தன்னுடைய கருத்துக்களுக்கு நடுவுல கலகலப்பையும் சேர்த்து உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருந்தார். ஒரு சமநிலையோடு இந்த நிகழ்ச்சியை வந்து முன்னே கொண்டு சென்றதில் அவருக்கு முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. நடுநடுவே அழகான கவிதைகள், சுவாரஸ்யமான வரலாற்று நிகழ்வுகள் அப்படின்னு வெறும் வள்ளுவத்தோடு நிறுத்தாமல் வரலாற்றோடும் உங்களை வந்து ராமகிருஷ்ணன் சார் வந்து அப்படியே இணைந்து பயணம் செய்ய வைத்தார் என்று தான் சொல்லணும். அந்த விதத்துல உங்களுக்கு வந்து இன்றைக்கு வந்து என்ன சொல்வது, ஒரு பொக்கிஷமான நாள் தான், ஒரு டபுள் பொனான்சா அப்படின்னு சொல்லலாம்.
நிறைய நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. சில குறட்பாக்கள்லாம் உங்க மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இன்றைய நிகழ்ச்சி வந்து உங்களுக்கு வாழ்நாளில் மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இந்த சுற்றோடு திருவள்ளுவரை மறந்து விடாமல் வாழ்க்கை முழுக்க வள்ளுவருடைய கைப்பிடித்து நீங்கள் நடந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். இந்த சுற்றில், இந்த வள்ளுவர் சுற்றில் நீங்கள் வெற்றி தோல்வி அடைவது இரண்டாம் பட்சம். ஆனால் உலகத்தையே உங்களுடைய பேச்சாற்றலால் நீங்க ஒரு சுற்று சுற்றி வரணும்னா வள்ளுவருடைய கையை பற்றி நடக்க வேண்டும். அதுதான் நீங்கள் sankara tv தொலைக்காட்சி, sankara tv நிர்வாகத்துக்கு செய்கின்ற ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம், கௌரவம். எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வாழ்க வள்ளுவம், வாழ்க இந்த செல்வங்கள் எல்லாமே.
சிறப்பாக வாழ்த்திய அண்ணனுக்கு நன்றி. எங்கள் சிறப்பு நடுவர் இந்த சுற்றுல அதிகமான தகவல்களோடு நல்ல நல்ல நகைச்சுவைகளோடு இந்த பிள்ளைகளுக்கு வளமான வழிகாட்டுதல்களை கொடுத்த அன்பு அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள், இந்த சுற்று எப்படி இருந்தது?
வரும்போது நடுவராகன்னு அழைச்சினாங்க. ஆனா நான் இங்க வந்தது ரசிகராகத்தான் இருந்தேன். ஒரு இருபது ஆசிரியர்களை சந்தித்த ஒரு பெரிய உணர்வு இருந்தது. ஒரு புதுக்கவிஞர் தான் சொன்னாரு, புத்தகங்களே சமர்த்தாக இருங்கள், புத்தகங்களே சமத்தாக இருங்கள், குழந்தைகளை கிழித்து விடாதீர்கள், ஆசிரியர்களே தயாராக இருங்கள், மாணவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம்னார். போற போக்குல இந்த குழந்தைங்க ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது நான் இன்னும் படிக்கணும்பான்னு தோணிட்டே இருந்தது. நான் இன்னும் வாசிக்கணும். எவ்வளவு அழகாக ஒரு ஒரு குறளை அணுகுறாங்க, ஒரு தலைப்பை எத்தனை தூரம் அழகாக அணுகுறாங்க. இது வந்து அப்பா அம்மா சொல்லி கொடுத்திருந்தாலும் கூட அதை அப்படியே உள்வாங்கி அதை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு விஷயம் இந்த குழந்தைகள் எல்லாம் பண்ணது. இருபது ஞான சம்பந்தரை ஒரே இடத்தில் பார்த்த ஒரு உணர்வு. ஒவ்வொரு குழந்தைகளுமே இங்கு வெற்றியாளர்கள் தான். அத்தனை குழந்தைகளும் ஒளிபெருக்கி பிடித்து பேசிய அத்தனை குழந்தைகளுமே இங்கே வெற்றியாளர்கள் தான். பெரிய வாழ்த்துக்கள் அவங்களுக்காக. இந்த ஒரு தருணத்தை அமைத்து தந்தமைக்காகவே சங்கரா தொலைக்காட்சிக்கு மனமார்ந்த நன்றி.
அன்பு அண்ணனுக்கு நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். அற்புதமாக இந்த பிள்ளைகளை சிறப்பாக வாழ்த்தி வாஞ்சையோடு அரவணைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இரண்டு நடுவர்களுக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டல், பாராட்டுக்கள், எங்கள் நன்றிகள்.